தேசிய அளவில உலக அளவில ஒரு பெருந்தலைவராக, ஒப்பற்ற தலைவராக உருவாவதற்கு காரணம், அவரும் சங்கத்திற்கு வரும்பொழுது முதலிலே ஒரு கிராமத்தில் இருந்த சங்கத்தில் அவர் ஒரு உறுப்பினராக இருந்தார். பிறகு கிளை செயலாளராக மாறினார். பிறகு ஒன்றிய நிர்வாகியாக மாறினார். அங்கிருந்த நிர்வாகிகளுடைய செயல்பாடு அந்த ஒன்றியத்திலிருந்து பக்கத்து ஒன்றியத்திற்கு கூட செல்ல முடியாத நிலையில் தான் அந்த சங்கம் இருந்தது. ஆனால் இவருக்கு பொறுப்பெடுத்ததுக்கு பிறகு அந்த கோயம்புத்தூர் மாவட்டமே குலுங்கும் அளவிற்கு சங்கத்தை வலிமைப்படுத்தினார். பிறகு தமிழ்நாடு முழுவதும் பக்கத்து பக்கத்து மாவட்டங்கள்ல ஒவ்வொரு கிராமமா ஒருங்கிணைச்சார். இதுல முக்கியமான காரணம் என்னன்னா, எல்லாம் கேட்கலாம், நாராயணசாமி பக்கத்துல சாதி பேர் நாயுடுன்னு இருக்குது, அது என்னன்னு. அந்த அது சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த சங்கத்துல, தமிழக விவசாயிகள் சங்கத்துல ஜாதி மதம் அரசியல் கடந்து கொள்கைக்காக நேர்மையாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த உழவர் பெருமக்களுக்காக அல்லும் பகலும் அயராம உழைச்சார். அவருக்கு வருமானம் எப்படி? இந்த தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு கார் இருந்தா டீசல் போட்டுன்னு நம்ம சுத்தலாம். ஆனா அன்னைக்கு ரயில் ஏறி, பேருந்து ஏறி, இல்ல லாரியில ஏறி சங்கத்தை கட்டமைச்சார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. 70கள்ல விவசாயிகள் எல்லாம் ஒருங்கிணைச்சு மின்சாரத்துக்காக போராடினார்ன்ற விஷயம் மட்டும் தான் தெரியும். அவருக்கு பொருளாதார